காஞ்சிபுரத்தில் நகைக்கடை உரிமையாளரின் வீட்டில் இருந்து 150 சவரன் நகைகள் கொள்ளை போயிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், கூடுதல் விவரம் என்ன?
கண்டிப்பாக காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட விளக்கடி கோவில் தெரு பகுதியில் நகைக்கடை அதிபர் மகாவீர் சந்த் என்பவர் அந்த வீட்டில் 150 சவரன் நகைகள், 1 லட்சம் ரூபாய் பணம் வந்து கொள்ளை சம்பவம் கொள்ளை போயிருக்கிறது. வீட்டை பூட்டிவிட்டு உறவினர் இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்காக சென்னை சென்றிருந்த நிலையில் அந்த மர்ம நபர்கள் இந்த கைவரிசையில் ஈடுபட்டிருக்கிறனர். சம்பவம் குறித்து விஷ்ணு காஞ்சி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கீழ்த்தளத்தில் கடையும் மேல் தளத்தில் வீடும் இருந்த நிலையில் 3 நாட்கள் வீடு பூட்டப்பட்டிருந்ததை கண்ட மர்ம நபர்கள் வீட்டின் மேல் மாடியிலிருந்து உள்நுழைந்து அந்த வீட்டின் உள்ளே வைத்திருக்கின்ற 150 சவரன் தங்க நகைகள், மேலும் 1 லட்சம் ரூபாய் நகைகள், பணம் உள்ளிட்டவை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதே பகுதியில் மற்றொரு வீட்டில் 15 சவரன் நகைகள் வந்து கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி வருவதால் அந்த பகுதி மக்கள் வந்து தற்போது அச்சத்தில் உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.